காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் வெங்காய ரசங்க செம்ம மணமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கல்யாண வீடுகளில் செய்வாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றி செய்யறதுனால இந்த வெங்காய ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 4 பழம் வந்து தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணதை வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வந்து மசிச்சு கொடுக்கணும். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். தக்காளியோட தோல் வந்து தனியாக வர அளவுக்கு இது போல் கையிலே நல்லா மசிச்சு கொடுக்கணும். எப்போ ரசம் வச்சாலும் நம்ம கையில் இது போல் மசிச்சு கொடுத்து ரசம் வச்சோம்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்க தக்காளியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். 4 பழம் மீடியம் சைஸ் பழம் வந்து சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், அதோட தோல் வந்து தனியாக கலண்டு வர அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு கொடுத்துருக்குறேன். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கணும். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து கரைச்சி இப்போ எடுத்துக்கிறேன். கரைச்சி எடுத்துட்டு ஒரு 2-3 டம்ளர் அளவுக்கு கரைச்சி தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து இப்போ இந்த புளி தண்ணியை ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேங்க. இது போல் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற அந்த தோல், தக்காளி தோல் அதிகமாக இருக்கிறது போல் இருக்குது. அதனால அந்த தோலை மட்டும் நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ரொம்ப ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுக்கலை, சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இதை தூக்கி போட்டுடலாம். ஏன்னா தோல் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடணுங்க. இப்போ நான் இதை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கினதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரசத்துக்கு கலக்குனதை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. இந்த தக்காளியோடைய பச்சை வாசம், புளியோட பச்சை வாசம் போகணும். இப்போ இந்த டைமில் கொதிக்க வைக்கலாம். தாளித்து ரசத்துக்கு தாளித்து ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வைக்கக்கூடாதுங்க, கடுத்தது போல் ஆயிரும். இப்போ இந்த டைமில் வந்து இந்த தக்காளியோட பச்சை வாசம், புளியோட பச்சை வாசம் போகிறதுக்காக நல்லா தலை தலைன்னு இது போல் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது போல் கொதிக்க வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற அந்த பருப்பு தண்ணியை வந்து சேர்த்துக்கணுங்க. ஒரு பிடிச்ச பிடி பருப்பு வந்து நான் வேக வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூனில் சொல்லப்போனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேக வச்சுருந்தேன். 2 டம்ளர் தண்ணி விட்டு வேக வச்சுருந்தேன். நல்லா கொலைய வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சிட்றேன். இதில் வந்து தாளித்து சேர்க்கணும்.
இப்போ மிளகு சீரகம் வந்து நுணுக்கணுங்க. அதுக்காக ஒரு குழவிக்கல் இது போல் இடிக்கல் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இது போல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் இல்லாட்டினா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் லைட்டாக அரைச்சிக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதை வந்து லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துக்கிறேன். அந்த மிளகெல்லாம் நல்லா ஒன்று ரெண்டாக நல்லா உடஞ்சி வரணும். சீரகம் லைட்டாக இது போல் வந்திருக்கணுங்க. இப்போ இதில் 4 பல் பெரிய பல்லாக வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் பெரிய பல்லாக இருக்கனால 4 பல் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு 8 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு ரசத்துக்கு. இப்போ இந்த பூண்டு பற்கள் நல்லா இது போல் இடித்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு நல்லா வந்து நசுங்கி இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடுறேங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும் இந்த வெங்காய ரசத்துக்கு. பெரிய வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு இதையும் ரொம்ப வந்து தட்டிடக்கூடாது. லைட்டாக அந்த சின்ன வெங்காயம் 2-3 உடையிற அளவுக்கு தட்டினா போதும். ரொம்ப தட்டி இது பண்ணிட வேணாம். இதை வந்து தனியாக நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம ரசம் வந்து தாளிச்சுக்கலாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நம்ம தட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாவும் சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகு சீரகம் வந்து சேர்க்கணுங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிளகு சீரகம் பூண்டு இருக்கு பாருங்க, தட்டி வச்சிருந்தது அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சேர்த்துருக்கேன், சும்மா வாசனைக்காக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டு லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ரசக்கலவையை வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு உப்பு பத்தாததுனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலைகள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. சுற்றிலும் நுரக்கட்டி வர அளவுக்கு வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இது போல் சுற்றிலும் நுரக்கட்டி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த டைமில் கொதிக்க வச்சிங்கன்னா கடுத்தது போல் வந்துடும், ரசம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நான் அவ்வளோதான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரொம்ப சூப்பரான வெங்காய ரசம் செட்டிநாடு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு வந்து. எப்பொழுதும் போல் செய்கிற ரசத்தை விட இது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. எப்பொழுதும் ஒரே போல் தான் ரசம் செய்து சாப்பிடுவோம். இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுத்தா வீட்டில் இருக்கவங்களும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
நல்லா சுட சுட சாதத்துக்கு நம்ம ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுக்கு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு வறுவல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சைடிஷ் எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அப்பளம் கூட இருந்தால் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா.